இங்கே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மழை அதிகமாக பெய்யல, கொஞ்சம் ஓரளவுக்கு தூத்தல் போட ஆரம்பிச்சிருச்சு. தீபாவளி வருது இல்லையா, தீபாவளி வருதுனாலே மழை ஆரம்பிச்சிடும். இப்போ மழைக்கு ஏற்ற மாதிரி ஒரு வடை, அதாவது ரவா வடை சூப்பராக இருந்ததுங்க. நான் முதல் முறையாக ட்ரை பண்ணியிருக்கிறேன். ஆனால் இதோடைய ருசி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எறா வடை மாதிரி. எறா வடைனா பார்த்துருப்பீங்களா இல்லை சாப்பிட்ருப்பீங்களான்றதை எனக்கு சொல்லுங்கள். அந்த எறா வடை மாதிரியே இருந்துச்சுங்க. ரொம்ப ரொம்ப ருசி அதிகமாக நல்லா இருந்துச்சு. என்ன அதில் ஒரு குறைனா, நான் முதல் முறையாக செய்யும்போது எறா சேர்க்காத செஞ்சுட்டேன். ஒரு ஒரு எறா வந்து அந்த வடையில் வச்சு சுட்டு இருந்தால் எப்படி இருக்குன்னு தெரியுமா மலைக்கு? ஆமாங்க, அப்படி இருக்கும். நயன்தாரா குட்டி இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க குட்டியோட உள்ளே போய் அடங்கி இருக்கிறாங்க. என்னை பார்த்தாலே இவ வந்து அவங்க குட்டிங்களை என்னதான் பண்ண போறான்னு தெரியல. இவ என்ன பார்த்தாலுமே அப்படியே ரொம்ப கோவக்குறியா கத்துவா, பாப்பா எல்லாமே பண்ணுவா. அதனால இவட்ட அதிகம் வச்சுக்கூடாது. இப்ப எல்லாம் புள்ள குட்டியோட எங்க போறாங்க பாருங்க. எல்லாரும் அழகா எவ்வளவு சூப்பரா 3 பேரும் ரூமுக்குள்ள ஓடுறாங்கங்க. அந்த அவங்க அம்மா கூட போறதாங்க அவ்வளவு அழகா இருக்கு. சரி சரி, போங்க போங்க, பொறுமையா பொறுமையா போங்க, பொறுமையா போங்க, வலிக்கிற போது. நல்லா இருக்குல்ல, பார்க்கவே அழகா இருக்கு. அது ரொம்ப மனசுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இவங்க எல்லாம் நல்லா வீட்டுக்குள்ள சுத்துறதெல்லாம் பார்த்தா ஆசையா தான் இருக்கு. ஆனா சேட்டை வந்து கொஞ்சம் அதிகம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்னன்னா சும்மா துணியெல்லாம் கடந்தா கடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, இந்த செவரெல்லாம் கடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால இவங்களுக்கு பல்லு வந்து கொஞ்சம் வளர்ந்துடுச்சா ரொம்ப சேட்டை அதிகம் பண்றாங்க. ஏய் சண்டை போடாதீங்க, சண்டை போடாதீங்க. ஏய் ப்ரௌனி, என்ன நீனு ரொம்ப ரொம்ப வாழ்த்தனம் காட்டுற இப்ப நீ வர வர. பல்ல பாத்தீங்களா, ஒரு 30 நாளைக்கு முன்ன பல்லு எப்படி இருந்தது, பிறக்கும் போது பல்லே இல்லை. இப்ப பாத்தீங்கன்னா பல்லு நல்லா ஷார்ப்பா வந்துருச்சு. ஏண்டி ஏய் போங்க போங்க, எல்லாம் போங்க, வாங்க. ரவை தோசை சுடலாமா? சாரி, ரவை வடை சுட்டு தரவா? குட்டிங்களுக்கு கிடையாது. நயன்தாரா குட்டி உண்டை தின்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இப்ப அவளுக்குமே சேர்த்து ரவா வடை சுட போறோம். ரவா வடை வந்து மழையில வந்து நல்லா சுட சுட ஒரு டீயை போட்டு அப்படியே சாப்பிட போறோம் நாங்க. சட்னி வேணா தொட்டுட்டு சாப்பிடலாம், இருக்குதுங்க. காலையில மதியம் செஞ்ச அந்த கருவேப்பிலை துவையல் அரைச்சேன்னா அது இருக்கு. அதை அப்படியே கொஞ்சமா எடுத்து தாளிச்சு தரேன்னு சொல்லியிருக்கேன். ஆனா தாளிச்சே கொடுக்கல, வெறும் வாயிலேயே வடை எல்லாத்தையுமே காலி பண்ணிட்டாங்க. இப்ப வந்து இவங்க எல்லாரும் அடி வாங்க போறாங்கன்னு நினைக்கிறேன். மழை இங்க தூத்தல் ரொம்ப அதிகம் பெஞ்சாலும் கொஞ்சம் நல்லா இருக்கும். தூத்தல் போட்டா ஒரு மாதிரி நச நசன்னு இருக்கும். இவங்க பிரச்சனை பெரிய பிரச்சனையா இருக்கு. இப்ப என்ன போறீங்களா? இப்ப அடி போட்டோன்னு வச்சுங்களா, ஒரு மண்டையில 2 அடி போட்டோன்னு வச்சுங்களா, சும்மா அப்படியே அங்க போய் அங்க போய் எல்லாம் அழகா உட்காந்துருவாங்க. நம்ம வந்து அதை வந்து மிரட்டாததுனால இவங்க ரொம்ப விளையாடுறாங்க இப்போ. ஏய் வரா வரா வரா, அவங்க அம்மா வந்துட்டா.
அவங்க அம்மா வந்துட்டா எல்லாம் ஓடுவாங்க அப்படியே. நல்லா இருக்குது, ஜாலியாக இருக்கு அவங்களுக்கு. எங்களுக்குமே இது ரொம்ப நல்லா தான் இருக்குது. ஆனால் யார் யார் வீட்டுக்கு போக போகிறாங்கன்னு தெரியல. இன்னும் கொஞ்ச நாள், இன்னும் ஒரு 20 நாள் வந்து இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். 20 நாள், 25 நாள். அதன் பிறகு எல்லாரும் அவங்கவுங்க ஒரு ஒரு வீட்டுக்கு கிளம்பிடுவாங்க. ரொம்ப பாவமாக தான் இருக்குது சொல்லும் போது. இப்போ வந்து அடி இப்போ கொடுத்தனா இப்போ எல்லாம் அடங்கிடுவாங்க. அடின்னு சொன்னால் போதும், களி எடுன்னு சொன்னால் போதும். அவங்க அம்மா போன உடனே குட்டி எல்லாம் ரூமுக்குள்ளே ஓடிட்டாங்க. இப்போ ரவா வடை சுடுறதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாங்க. நான் ஒரு டம்ளர் ரவை எடுத்திருக்கேன். நான் ஒரு 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா அது கூட கொஞ்சமாக நம்ம ரீஃபண்ட் ஆயில் கலந்துக்கலாம். நல்லா ஒரு கொதி வரட்டும். உப்பு கொஞ்சம் கூடுதலாக போட்டுக்கலாம் தேவையானதை. கொதி வந்துடுச்சு பாருங்க. இப்போ நம்ம ரவையை அப்படியே போட்டுக்கலாம். எல்லாத்தையுமே போட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டிக்கலாம். நல்லா கிண்டிக்கலாம் பாருங்க. பயப்படவே தேவையில்லைங்க. நானுமே வந்து ரொம்ப பயந்து தான் வந்து இந்த வடை சுட்டேன். எப்படின்னா வருமா வராதா, நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா அப்படின்னு யோசித்தேன். பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருந்ததுங்க. அப்படியே சுட சுட மொறு மொறு மொறுன்னு சத்தத்தோட சூப்பராக இருந்தது. கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்கலாம். நல்லா ஆறின பிறகு தயிர் சேர்த்து நல்லா வெங்காயம் போட தேவையில்லைங்க, பச்சை மிளகாவும் தேவையில்லை. நான் என்ன நினைச்சேன்னா, நம்ம முதல் முறையாக சேர்த்தனால காரம் இருக்கும். நான் பச்சை மிளகா கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். பச்சை மிளகாவும் தேவையில்லை, கருவேப்பிலை போட்டுக்கலாம். கொத்தமல்லி தழை இருந்தால் கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். ரொம்ப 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 ஈஸியான ஒரு ரவை வடை தான் இன்னைக்கு. என்னடி என்னடி நீங்கள்லாம் என்ன எல்லாம் உள்ளே போனவங்களாம் இப்போ வெளியே வரீங்க? ஆ, உள்ளே போனவங்களாம் வெளியே வரீங்க. ஏய் சில்கி, என்ன போ உள்ள போ. அவங்க அம்மாவுக்கு வந்து வடை வாசனை தெரிஞ்சிருச்சுங்க. அதாவது வடை வாசனைனா கிச்சனுக்குள்ள போனாலே எங்க குட்டி வந்து என்ன பண்ணுவான்னா அங்க வந்துருவா. இவளுடைய கண்ணு பாருங்களேன் எவ்வளவு அழகா இருக்குன்னு. எவ்வளவு குட்டியா இருந்தது, கண்ணே முழிக்காத இருந்ததுங்கள. இப்ப பாத்தீங்களா கண்ணுலாம் எவ்வளவு அழகா தெரிஞ்சு ரொம்ப பெருசாயிடுச்சு. ரவா வடைக்கு வந்து மாவை நல்லா பிசைஞ்சிக்கலாம் பாருங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரி பச்சை மிளகா போட தேவையில்ல, கொத்தமல்லி தழை மட்டுமே போட்டால் போதும். அப்படி இல்லைன்னா கொஞ்சமாக கருவேப்பிலை கிள்ளி போட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிட்டு இருக்கு அடுப்பில். நம்ம வந்து வடை மாதிரி, அதாவது உளுத்த வடை மாதிரி தட்டிக்கலாம். ஓட்டை போட்டு தட்டி வச்சுப்போம் ஒரு தட்டில். நான் வந்து கொஞ்சம் மொத்தமாக போட்டிருக்கேன். எங்கள் வீட்டில் உள்ள சின்ன பிள்ளை என்ன வந்துருங்கன்னா, அம்மா நான் தட்டி போடுறேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் மெல்லிஸ் மெல்லிசாக தட்டுச்சு. கடைசியாக பார்த்தீங்கன்னா மெல்லிசாக தட்டின வடை ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. மொத்தமாக தட்டின வடை கொஞ்சம் சாஃப்டாக மொறுமொறுன்னு இல்லை, நல்லா இருக்கு. மொறுமொறுன்னு வேணும்ல, அது வந்து மெல்லிசா தட்டின வடையில தான் வந்துச்சு. அதனால நம்ம இனிமே வந்து இந்த மாதிரி ஒரு வடை சுட்டோம்னா மெல்லிசா தட்டிக்கணும், கொஞ்சம் மொத்தமாக போடக்கூடாது.
அப்படியே எண்ணெயை மேலாக்க அப்படியே தள்ளி விடுவோம். எண்ணெய் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக எண்ணெய் வந்து அந்த வடை எல்லாம் முழுகிற அளவுக்கு ஊற்றணும். நான் கொஞ்சம் கம்மியாக தான் ஊற்றிருக்கேன். எண்ணெய் வந்து கொஞ்சம் கூடுதலாக ஊற்றினா நல்லா மொறு மொறுன்னு இன்னும் சீக்கிரமாக அப்படியே வெந்துடும். இது கொஞ்சம் டைம் எடுத்துக்கும், மற்றபடி ஒன்றும் இல்லை. அப்படியே எல்லாத்தையும் திருப்பி போட்டுக்கலாம். நல்லா வெந்துட்டு இருக்கட்டும். எல்லாரும் இப்போ எல்லாம் விளையாண்டுட்டு எவ்வளவு அழகாக வந்து அவங்க அம்மா கிட்ட படுத்திருக்காங்க பாருங்க. இப்போ ஓரியாவுக்கு என்ன தெரியுமா நினைப்பு, இதுங்க விட மாட்டேதுங்களே, நம்ம போய் ஒரு வடை சாப்பிட்டுட்டு வர்றதுக்குன்னு யோசிக்கிறா. எல்லா வடையுமே எடுத்துருவோம். எண்ணெய் நல்லா வடிகட்டி எடுத்துப்போம். எண்ணெய்லாம் வந்து குடிக்கலைங்க. மெல்லிஸ் வடை தட்டி வச்சோம் இல்லையா, அதை அப்படியே போட்டுக்கலாம். எல்லாத்தையுமே போட்டுப்போம். எல்லாமே மொறு மொறுன்னு நல்லா அப்படியே ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு பாருங்க. அதை அப்படியே எல்லாத்தையுமே ஒரு சின்ன பாத்திரத்தில் மாற்றி வச்சுப்போம். இப்போ இருக்கிற கடைசி வடையை எடுத்து அப்படியே போட்டுருவோம். வடை சுட்டுறதே மொத்தம் 9 வடை தாங்க. ஏன்னா நான் வந்து எப்படி இருக்கு அப்படின்றதுக்காக நான் பார்த்தேன். ரொம்ப நல்லா இருந்தது. பச்சை மிளகா போட தேவையில்லை, கொத்தமல்லி தழை மட்டுமே போட்டு உப்பு கொஞ்சம் போட்டு நம்ம இந்த மாதிரி எண்ணெயில் சுட்டு டீயோட சாப்பிட்டோம்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். நாங்கள் இன்னைக்கு மழைக்கு ஆரம்பிச்சிட்டோங்க. இதுதாங்க இன்னைக்கு தோசை ஊற்றி சாப்பிட்ருப்போம். இன்னைக்கு வந்து குழிப்பணியாரம் செஞ்சு சாப்பிடலாம் அப்படின்னு ஆசைப்பட்டு சாயந்தரம் டீ கூட சேர்த்து நாங்கள் இதை தான் சுட்டு சாப்பிட்டோம். ஆனால் அதுக்குள்ளே குட்டிங்களுக்கு பசி எடுத்துச்சு. அவங்களுக்கு எல்லாருக்கும் பாலை வச்சு அவங்கள எல்லாரையும் அசமடக்கிட்டோம். இப்போ குழிப்பணியாரம் வந்து எவ்வளவு அழகாக அப்படியே நல்லா புஸ்ஸு புஸ்ஸுன்னு நல்லா பண்ணு மாதிரி வந்திருக்கு பாருங்க. அது ஏன்னா அதில் வாழைப்பழம் நல்லா அப்படியே அடித்து அந்த கோதுமை மாவு கூட சேர்த்து தேங்காய், ஏலக்காய், பேக்கிங் பவுடர் கொஞ்சம் போட்டிங்கன்னா சூப்பராக வந்துடும். நம்ம ஒரு 2-3 வாழைப்பழம், நம்ம சாமி படைச்ச வாழைப்பழம் மீதி மிச்சம் வீட்டில் இருக்கும் இல்லையா, அதை ஒரு மிக்சி ஜாரில் எடுத்து போட்டு கொஞ்சமாக கோதுமை மாவு, அதாவது ஒரு 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு போட்டு தண்ணி கொஞ்சம் ஊற்றி மிக்சி ஜாரில் நல்லா அப்படியே நல்லா, அதாவது வாழைப்பழமும் இந்த கோதுமை மாவு ரெண்டும் நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா அடிச்சுக்கலாம். நல்லா ஓட்டி எடுத்துப்போம் பாருங்க. ஓட்டி எடுத்த கோதுமை மாவு வாழைப்பழத்தையும் ஒரு பாத்திரத்தில் அப்படியே மாற்றி எடுத்துப்போம். இப்போ கொஞ்சமாக வந்து ரவை, அதாவது நம்ம 2 கப் எடுத்தோம்னா ஒரு கப்புக்கு வந்து ரவை போட்டுக்கலாம். அதே அளவுக்கு 1.5 கப்பு சர்க்கரை போட்டுக்கலாம். பேக்கிங் சோடா கொஞ்சம், ஏலக்காய் தூள் கொஞ்சம் போட்டு உப்பு சேர்த்து நல்லா கலக்கி நான் அந்த ரவையும் கோதுமையும் ரெண்டும் மிக்ஸ் ஆகிருக்கு இல்லையா வாழைப்பழத்துக்கு இது, அது கூட சேர்த்து ஊற்ற வேண்டியதுதான். நல்லா கலக்கி ஊற்றிக்கலாம். நல்லா கலக்கி ஊற்றினாதான் அப்படியே அந்த குழிப்பணியாரம் வந்து நல்லா புசு புசுன்னு நல்லா கேக்கு மாதிரி வரும். நல்லா அப்படியே எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். எல்லாத்தையுமே நல்லா கலக்கலாம் பாருங்கள். கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதன் பிறகு கொஞ்சமாக தேங்காய் திருவி போட்டுப்போம். அடுப்பில் குழிப்பணியார சட்டி வச்சாச்சு, சூடாயிட்டு இருக்கு. அதுக்குள்ளே இந்த தேங்காவை போட்டு நல்லா கலக்கிக்கலாம். மறுபடியும் ஓரியோ குட்டிக்கு ஒன்று கூட கொடுக்கலங்க. ஏன்னா இதில் இனிப்பு கலந்துருக்கு இல்லையா, அதனால வந்து ஒன்று கூட கொடுக்கல. ஆனால் அவள் ஆசைப்பட்டுட்டு இருக்கா, நான் கொடுக்கல. குடும்பத்தோடு வந்து நிற்கிறாங்க பாருங்க கிச்சனில். இப்போ குழிப்பணியார சட்டி எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம கலக்கி வச்ச மாவை ஒரு ஒரு குழிலையும் ஒரு ஒரு கரண்டி எடுத்து ஊற்றிக்கலாம். தோசை ஊற்றி சாப்பிடலாம். பெருசாக இருந்துச்சுன்னா பசங்களுக்கு வந்து முகத்தில் அடிக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து கொஞ்சம் குட்டி குட்டியாக இருக்கிறதுனால ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால நான் இப்படி வந்து செஞ்சு கொடுத்தேன். முன்னாடி தோசை ஊற்றினா இது பேர் அப்பம்னு சொல்லுவோம் இல்லையா, ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா குழி பணியாரம் ஆயிடுச்சு. வாழைப்பழ குழிப்பணியாரம் சாயந்தரம் டீ கூட நாங்கள் குடிக்க போகிறோம். அதாவது டீ குடிச்சிக்கிட்டே குழிப்பணியாரத்தை சாப்பிட போகிறோம். இந்த குட்டிங்கெல்லாம் பாருங்களேன், அழகாக நிற்கிறாங்கல்ல கிச்சனில், நல்லா இருக்குது பார்க்க, அழகாக இருக்குது. போங்கடின்னு சொன்னேன். அவங்களுக்கு பசி எடுத்துருச்சு. பால் வந்து தனியாக காய்ச்சிட்டு இருக்கேன். டீ போட்டோம் இல்லையா, அதில் அவங்களுக்காக கொஞ்சம் காய்ச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த குழிப்பணியாரம் ஊற்றணும் இல்லையா, அதை வந்து திருப்பி போட்டுக்கலாம். நல்லா நல்லா அப்படியே மொறு மொறுன்னு வெந்துருச்சு பாருங்க. எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா திருப்பி போட்டுக்கலாம். ஓரியோ தான் ரொம்ப ஆசைப்படுறா இந்த மாதிரி ஒரு இனிப்புக்கெல்லாம். ஆனால் அவளுக்கு கொடுக்கக்கூடாது. நல்லா வெந்துருச்சு. நம்ம ஒரு பவுலில் எடுத்து வச்சுப்போம். எல்லாத்தையுமே எடுத்துடலாம் பாருங்கள். சுட சுட சாப்பிட்டா சூப்பராக இருந்துங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்க. சாயந்தர நேரத்தில் பசங்க வந்து கேட்டாங்கன்னா ஈஸியாக வீட்டில் இருக்கும் இல்லையா, 2 வாழைப்பழமும் கோதுமையும் சர்க்கரை தேங்காய் இது மட்டும்தாங்க. சூப்பராக அடித்து அந்த குழிப்பணியார சட்டியில் ஊற்றிட்டோம்னா அருமையாக வாழைப்பழ குழிப்பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. உண்மையிலேயே சொல்கிறேன், இது வந்து ரொம்ப பழைய காலத்து குழிப்பணியாரம் தான், இது ஒன்றும் புதுசு கிடையாது. நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லா இருந்துச்சு. என்னடா உங்கள் அம்மாவோட குறைய தீக்கிறதுக்கு நீ உட்காந்துருக்கிய இந்த கிச்சனில்? இல்லை, இது பையங்க, ஆனால் அவங்க அம்மா மாதிரியே இருக்குங்க. அப்படி பார்க்கறதுக்கு குணங்கள்லாம் அப்படியே அவங்க அம்மா தான். எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? கடைசி மாவு ஊற்றி வச்சுருவோம், மூடி போட்டுருவோம். வாங்க ஒன்று சாப்பிட்டு பார்க்கலாம். நல்லா புஸ் புஸ்ன்னு இருக்கு பாருங்க, சூப்பராக சுட சுட இருக்கு, ஆவி பறக்குதுங்க. நான் இன்னைக்கு டீயோட குழிப்பணியாரம் சாப்பிட போகிறேன். அது மாதிரி இந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் பசி எடுத்துருச்சு இல்லையா, டீக்கு பால் எடுத்து வச்சோம் இல்லையா, அதை வந்து அவங்களுக்கு ஒரு டம்ளர் 1.5 டம்ளர் ஊற்றி 3 பேரும் வாங்க வந்து குடிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி இவங்களே அசமடிக்கிட்டேன். இல்லைன்னா இந்த பக்கம் நம்ம அப்படியே கொஞ்சம் மறைச்சி அந்த குழிப்பணியாரத்தை வச்சா வந்து எடுத்துடுறாங்கங்க. அதனால இவங்களை முடிச்சுட்டு தான் நம்மளே சாப்பிட முடியும்னு சொல்லிட்டு நாங்கள் இன்னைக்கு வேலையை முடிச்சாச்சு. வாங்க அடுத்த வேலையில பார்க்கலாம்.
மீன் குழம்பு ரெடியாக இருக்குது. அது மாதிரி ஓரியோ குட்டிக்கு சோறுங்க சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்கு. சுட சுட அப்படியே நம்மளுக்கே அந்த சோறும் மீன் குழம்பும் சாப்பிடணும் அப்படி தோணும். ஆனால் அவளுக்கு வேற, எங்களுக்கு வேற அரிசி. இப்போ பார்த்தீங்கன்னா முறுக்கு. என்ன முறுக்கு அப்படின்னா பாசி பருப்பு முறுக்கு. இதில் ஒரு சின்ன தப்பு நடந்துருச்சுங்க, அது என்னன்னு கடைசியில் சொல்கிறேன். ஆனால் டேஸ்டெல்லாம் நல்லா தான் இருக்குது, இருந்தாலும் அந்த அளவுக்கு சொல்ல முடியாது.
கொஞ்சம் கம்மியாக டேஸ்ட் கிடைச்சிருச்சு. என்னன்னா இந்த பாசி பருப்பை நல்லா வேக போட்டு மிக்சியில் அடித்து பச்சரிசி மாவுல கலக்கணும். நான் கொஞ்சம் சோம்பேறித்தனம் பட்டு பச்சரிசியும் பாசி பருப்பையும் மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேங்க. அதனால கொஞ்சம் டேஸ்ட் கம்மியா இருக்கு. ஆனா நீங்க இந்த மாதிரி யாருமே பண்ணாதீங்க. பாசி பருப்பை அதாவது குக்கர்ல வேக போட்டு மிக்சியில் நல்லா அடிச்சு இந்த பச்சரிசி மாவோட சேர்த்து இந்த முறுக்கு சுடுங்க. இந்த மாதிரி ஆனா ட்ரை பண்ணாதீங்கங்க. டேஸ்ட் ரொம்ப ரொம்ப கம்மியா இருந்துச்சா எனக்கே மனசு சரியில்லை. என்னடா இப்படி வந்து கிடைச்சிருச்சு நம்மளுக்கு இன்னைக்கு ஒரு முறுக்கு நிறைய சுட்டமா கண் திருஷ்டி மாதிரி ஆயிடுச்சு. எங்க குட்டிங்க எல்லாருமே அப்படியே கீழே எப்பவும் போல அப்படியே காவல் காத்துட்டே இருக்காங்க. முறுக்கு மாவு அரைச்சி எடுத்து வந்த பிறகு எள்ளு, உப்பு, கொஞ்சமா வெண்ணெய் போட்டு நல்லா தண்ணி ஊற்றி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி ஊற்றிக்கலாம். அந்த வெண்ணெய் வந்து ரொம்ப கெட்டியா இருக்கா, அதனால அது வந்து கரைய டைம் எடுத்துக்குது. ஆனா தண்ணி ஊற்றி நல்லா உப்போட சேர்த்து இந்த முறுக்கு மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி இந்த முறுக்கு மாவை பிசையிறது. எனக்கு முன்னாடி வந்து சின்ன பாத்திரத்துல பிசைஞ்சேன்னா அப்ப எனக்கு கொஞ்சம் கஷ்டமா தெரிஞ்சுது. இப்ப பாத்தீங்கன்னா பெரிய தாம்பழத்தட்டுல வச்சு இந்த முறுக்கு மாவை பிசையும் போது ரொம்ப ரொம்ப ஈஸியா இருந்துச்சுங்க. எங்க குட்டிங்க எல்லாம் பக்கத்துல கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்க வந்து அந்த மாவு ஓடிடும்ல, அது எல்லாத்தையும் அவங்களே சாப்பிட்டுட்டாங்க. சாப்பிடாதீங்கன்னு சொன்னா கூட கேட்கலங்க. எல்லாத்தையுமே எங்க குட்டிங்க, அதாவது குட்டிங்கன்னா சின்ன குட்டிங்க இருக்குங்களா 3, அது எல்லாமே சாப்பிட்டுடுதுங்க. சொன்னா சொல் பேச்சே கேட்க மாட்டுதுங்க. இப்ப பாத்தீங்கன்னா இந்த முறுக்கு மாவை எப்பவும் சொல்ற மாதிரி இப்பவும் கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி தெளிச்சு முறுக்கு மாவை நல்லா அழகா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். எள்ளு இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். எப்பவுமே முறுக்குக்கு கொஞ்சமா தான் எள்ளு போடணும். மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டு பாருங்க. அப்படியே இப்படி சொலட்டி விட்டோம்னா கம்மியா அங்கங்க ஒட்டிட்டு இருக்கும் பாருங்க. அந்த மாவெல்லாம் அப்படியே ஒட்டிட்டு வரும். அப்பதாங்க நம்ம முறுக்கு மாவை சூப்பரா பிசைஞ்சு எடுத்திருக்கோம் அப்படின்றது கொஞ்சம் நம்மளுக்கு தெரிஞ்சுக்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா நான் முறுக்கு வந்து புளியறதுக்கு கரண்டி எல்லாம் ரெடி பண்ணி இப்ப முறுக்கச்சில அப்படியே புழிஞ்சு எடுத்தா சூப்பரா வந்துருச்சு பாருங்க. நல்லா வந்திருக்குல்ல, சூப்பரா இருக்கு. டேஸ்ட் வந்து பரவாயில்லைன்னு தான் சொல்ல முடியுங்க. ஆனாலுமே நம்ம பாசி பருப்பை குக்கர்ல வேக போட்டு அந்த அரிசி மாவோட சேர்த்து சுட்டோம்னா சூப்பரா இருக்கும். நான் எப்பவுமே இப்படி தாங்க செய்வேன். ஆனா இன்னைக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனம் பட்டதுனால இன்னைக்கு டேஸ்ட் கம்மியாயிடுச்சு. மனம் ரொம்ப வருத்தமா இருக்குங்க. ஏதோ சரி பரவாயில்லன்ற மாதிரி நான் இன்னைக்கு விட்டுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா முறுக்கை சுற்றி எண்ணெயில் போட்டு நல்லா எடுத்தாச்சு. நல்லா அப்படியே பொன்னிறமாக செகப்பாக முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. இன்னும் இருக்கிற கொஞ்சம் முறுக்கு எல்லாத்தையுமே எண்ணெயில் போட்டுக்கலாம். எண்ணெய் குடிக்கல. என்னதான் தான் சிக்கல்னா ரொம்ப கல் மாதிரி ஆயிடுச்சுங்க முறுக்கு, ரொம்ப சாஃப்டாக கிடைக்கல. அதனால தான் கொஞ்சம் வருத்தம், மற்றபடி ஒன்றும் இல்லை. டேஸ்டெல்லாம் பரவாயில்ல, நல்லா இருக்கு. ஆனாலும் நீங்கள் இந்த மாதிரி உண்மையிலே ட்ரை பண்ணாதீங்க. அதாவது பச்சரிசியும் பாசி பருப்பும் ஒன்றா மிஷினில் கொடுத்து அரைக்கக்கூடாது. என்னது உங்களுக்கு என்ன வேணும்? முறுக்கு வேணுமா? முறுக்கு வேணுமா? ப்ரௌனி ப்ரௌனி எப்பவுமே சிரிக்காத முகங்க. சிரிப்புன்ற ஒரு முகமே கிடையாது அவளுக்கு. கலைன்றது இல்லை, ஆனால் அழகு இருக்கு, சிரிச்ச முகம் கிடையாது. அப்படியே உம்முனே இருப்பா பார்க்கறதுக்கு. கருப்பா சூப்பரா இருப்பான். அந்த மாதிரி முறுக்கெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. மீன் குழம்பு, காணாங்கத்தை மீன் குழம்பு, மாங்காய் கத்திரிக்காய் போட்டு சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். சுட சுட சோறு கூட இந்த மீன் குழம்பை ஊற்றி சாப்பிட்டா எப்படி இருக்கு தெரியுமா? உண்மையிலே அப்படிதாங்க இருக்கும். நேற்று இந்த ஃப்ரைட் ரைஸ் செஞ்சோமா, சுத்தமாக வந்து மறுநாள் வந்து எங்களுக்கு இந்த மீன் குழம்பு சாப்பிடணும்னு ஆசைங்க. ஏன்னா என்னதான் இந்த ஃப்ரைட் ரைஸ் இந்த வர வரன்னு சாப்பிட்டாலும் நம்ம குழம்போட சேர்த்து அப்படியே சோறு சாப்பிடும்போது எப்படி இருக்கும்? அப்படி தானே இருக்கும். ஏன் ப்ரௌனி? சில்கி, ஏ சில்கி. அந்த மாதிரி காணாங்கத்தை மீன் வாலும் துண்டும் பொரிச்சாச்சுங்க. நல்லா எப்பவும் போல் உப்பு, காரத்தூள், பூண்டு தட்டி போட்டு எண்ணெயில் நல்லா மொறு மொறுன்னு பொரிச்சு எடுத்தாச்சு. நீங்கள் எல்லாரும் மதியம் என்னென்ன சாப்பிட்டீங்கன்றதை மறக்காம சொல்லுங்க. வீடியோ முதல்ல சொன்ன மாதிரி பச்சரிசியோட பாசிப்பருப்பை மிஷினில் கொடுத்து அரைக்காதீங்க. பச்சரிசியை தனியாக அரைங்க. பாசிப்பருப்பை குக்கரில் வேக போட்டு அந்த பச்சரிசி மாவோட உப்பு எள்ளு சேர்த்து முறுக்கு சுடுங்க.
ஆனால் சிக்கன் கறியில் சூப்பு மாதிரி வச்சு கொடுத்துருக்கேன். மழை வர வந்து சினுப்பாக இருக்குல்ல, ரொம்ப பெய்யல, ரொம்ப கம்மியாக தான் அப்படியே தூத்தல் போட்டுகிட்டே இருக்குது. அதுக்காக வந்து நான் சூப்பு வச்சு கொடுத்துருக்குறேன். சூப்புன்னு சொல்லலாம், ரசம் சொல்லலாம், என்ன வேணாலும் சொல்லலாங்க. நம்ம வைக்கிற பெயர் தான். 1 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். சிக்கனை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். சிக்கன் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஞாயிற்றுக்கிழமை இஞ்சி பூண்டு வாசனை அடிச்சாதான் நம்ம வீட்டில் பசங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை மாதிரியே இருக்கு. இது உண்மை. ஆனால் குழந்தைங்க தான் சொல்லும். ஆனால் இவ்வளோ பெரிய பிள்ளைங்களுமே வந்து அம்மா இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை சிக்கன் வந்து எடுத்துட்டீங்களா, இஞ்சி பூண்டு வாசனை இருக்குதா அப்படின்னு கேட்குறாங்கங்க. எங்க பசங்களுமே இப்படிதானா? சின்ன சின்ன குழந்தைங்கள்லாம் எவ்வளவு கேட்பாங்க, எவ்வளோ ஒரு ஞாயிற்றுக்கிழமையை இன்ட்ரெஸ்டாக நினச்சிக்கிட்டே இருப்பாங்கன்னு பாருங்க. நான் 1 கிலோ சிக்கனை அப்படியே பிரித்து எடுத்து வச்சிருக்கேன். இன்னைக்கு அம்மியை நல்லா கழுவி எடுத்திருக்கேன். ரொம்ப நாள் ஆகுதுங்க இந்த அம்மியில வந்து மிளகு, சீரகம், இஞ்சி, பூண்டு அரைச்சி இது மட்டுமே நான் அரைச்சிருக்கிறேன். ஏன் ரொம்ப நாள் ஆகுதுன்னா, நான் அடுப்பு வந்து இப்போ வந்து வெளியில பற்ற வைக்கிறது இல்லை, அது உங்களுக்கே தெரியும். அதனால நான் வந்து அம்மி வந்து இப்போ வந்து யூஸ் பண்ணுறது இல்லை. ஆனால் இன்னைக்கு எனக்கு வந்து மிளகு, சீரகம், இஞ்சி, பூண்டு அம்மியில தான் அரைக்கணும். அரைச்சி தான் இன்னைக்கு வந்து சிக்கன் வந்து நம்ம செய்யணும் அப்படின்னு நான் நினச்சி இன்னைக்கு பசங்க கிட்ட ஆமாம்மா கொஞ்சம் பொறுமையாக இருங்க, ஆனால் ருசி அதிகமாக இருக்கும், அதனால கொஞ்சம் அமைதியாக கொஞ்சம் நேரம் ஆனாலும் நல்லா சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு சிக்கன் ரசம் சூப்பு எது வேணாலும் சொல்லிக்கலாம் வச்சு கொடுத்துருக்கேன். சிக்கன் வந்து கிரேவி மாதிரி பண்ணியிருக்கேன். சிக்கன் தேங்காய் பாலுங்க, அதாவது கோழிக்கறியில் தேங்காய் பால் ஊற்றி நம்ம வந்து செஞ்சோம்னா சூப்பராக இருக்கும். காரம் வேணான்னு நினைக்கிறவங்க இன்னைக்கு இந்த மாதிரி எப்போவுமே செஞ்சு சாப்பிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மண் சட்டி ரெடியாக இருக்குது. சின்ன வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாமே ரெடியாக இருக்குது. மண் சட்டியில் 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். இன்னைக்கு நெய் ஏன் போடுறோம்னா எண்ணெய் கம்மியாக இருக்குது, அதனால மட்டும்தான் நான் நெய் இன்னைக்கு வந்து சிக்கனுக்கு வந்து செஞ்சுருக்கேன். தாளிக்கிற பட்டை, லவங்கம் எல்லாமே போட்டுக்கலாம். கொஞ்சமாக வந்து கரம் மசாலா தூள் போட்டுக்கலாம். கரம் மசாலா தூள் வந்து ஒரு வாசனை நல்லா தூக்கலாக கொடுக்கும்ல, அதுக்காக தான் கரம் மசாலா தூள் போட்டிருக்கேன். போட்டாச்சு. இப்போ சின்ன வெங்காயத்தை அது கூட சேர்த்து நல்லா வதக்கணும். சின்ன வெங்காயம் போட்டு வதக்கலாமா? சின்ன வெங்காயம் எதுக்கு போடுறோம்னா அந்த ருசி, அதாவது கோழிக்கறியோட ருசியை தூக்கலாக கொடுக்கும், அதுக்காக தான் நம்ம சின்ன வெங்காயம் போடுறோம். நல்லா வதக்கிக்கலாம் சின்ன வெங்காயத்தை. நான் வந்து இஞ்சி, பூண்டு, மிளகு, சீரகத்தோட பேஸ்ட் அப்படியே வச்சுருக்கேன். சின்ன சின்னதாக வந்து பச்சை மிளகாய் நறுக்கி அது கூட சேர்த்து, அதை மாதிரி தக்காளி பழம் ஒரு 1.5 பழத்தை போட்டுக்கலாம். ஏன் மறுபடியும் தக்காளி பழம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போவுமே வருஷம் வருஷம் இந்த தக்காளி பழத்துக்கு அந்த சோதனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, விலை ஜாஸ்தியாக கொடுக்கும் போது தக்காளி பழம் கொஞ்சமாக போடுங்க அப்படின்னு சொல்லி வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே சண்டை போடுறாங்கங்க. அதனால இன்னைக்கு தக்காளி பழம் 1.5 தான் போட்டிருக்கேன். கூடுதலாக வந்து கருவேப்பிலை போட்டிருக்கேன். கொத்தமல்லி தழை கடைசியாக தூவிக்கலாம். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புதினா தழை போட்டு நல்லா வதக்கி எடுத்துட்டு இருக்கேன். நல்லா வதக்கி எடுத்த பிறகு நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்த இஞ்சி, பூண்டு, மிளகு, சீரகம் அதை அப்படியே அது கூட சேர்த்து நல்லா அப்படியே வதக்கிட்டு வருவாங்க. அப்படியே வதக்கும் போது எண்ணெய் பிரிஞ்சு வரும் பாருங்க. அதை மாதிரி நம்ம அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா அப்படியே வதக்கி எடுத்தோம்னா சூப்பராக இருக்குங்க இந்த கோழிக்கறி. உண்மையிலே நல்லா இருக்கும். ஏன் நல்லா இருக்கும்னா கடைசியாக தேங்காய் பால் ஊத்துறோம் இல்லையா, அதனால தான் நல்லா இருக்கும் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஏன்னா வந்து காரம் பிடிக்காதவங்க, வயிற்று வலி அப்படின்னு நினைக்கிறவங்க, சிக்கன் வந்து ரொம்ப சூடு அப்படின்னு நினைக்கிறவங்க இப்படி செஞ்சால் சூப்பராக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு நான் செஞ்சுருக்கேன். இந்த காஞ்ச மிளகாத்தூள் கொஞ்சமாக எதுக்கு போட்டிருக்கேன்னா, தேங்காய் பால் ஊற்றி செஞ்சால் காரமே இருக்காதுங்க. அதனால் எனக்கு காரமாக இருந்தால் தான் பிடிக்கும். அதனால் கொஞ்சமாக பசங்களுக்கு தெரியாமல் நான் போட்டு அதை அப்படியே சிக்கனை மேலே வச்சு நல்லா 4 வதக்கு வதக்குறேன். எங்கள் பிள்ளைங்க கேட்பாங்க, அம்மா நீங்கள் காரத்தூள் போட்டிங்களா அப்படின்னு கேட்பாங்க. இல்லைம்மா அப்படின்னு நான் சொல்லுவேன்.
காரத்தூள் தெரியாத மாதிரி, அதாவது எங்கள் பிள்ளைங்களுக்கு தெரியாத மாதிரி நான் அப்படியே பெரட்டி எடுத்திருக்கேன் பாருங்கள். கறியை நல்லா பெரட்டி எடுத்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன், அதாவது கோழிக்கறி சூப்பு வைக்கணும் இல்லையா, அதுக்கு கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம், கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம், புதினா தழை போட்டுக்கலாம், இஞ்சி பூண்டு மிளகு சீரகம் அந்த பேஸ்ட்டையும் போட்டுக்கலாம், தக்காளி பழம், பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு வச்சுருக்கேன். ஒலை நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குது, அதாவது அரிசி வெந்துக்கிட்டு இருக்குது. இப்போ அதை ரெண்டு கிளறு கிளறணும். ஆனால் அதுக்குள்ளே நம்ம இந்த சூப்புக்கு நமக்கு தேவையான தண்ணியெல்லாம் ஊற்றி மஞ்சத்தூள் கொஞ்சமாக போட்டு அதை அப்படியே பிசைஞ்சு எடுக்கணும். இதுதான் வந்து சிக்கன் சூப்பு. எனக்கு தெரிஞ்சவ நான் எப்போவுமே ஆட்டுக்கறி வாங்கினாலும் சரி, அதாவது ஆட்டு முள் வாங்கினாலும் இப்படி தான் நான் வந்து சூப்பு வைப்பேங்க. நல்லா பிசைஞ்சு அப்படியே இருக்கட்டும். இப்போ அந்த கோழிக்கறியில் தேங்காய் பால் எடுத்து வச்சிருக்கேன் இல்லையா, அதை அப்படியே கலந்துக்கலாம். நல்லா ஒரு ரெண்டு கிளறு கிளறி விட்டுருவோம். உப்புலாம் வந்து எப்போவுமே போட்டாச்சுங்க, முன்னாடியே சேர்த்துட்டேன். கோழி சூப்புக்குமே உப்பு போட்டாச்சு. நல்லா 4 கலக்கு கலக்கி அடுப்பில் வச்சிடலாம். உப்பு இருக்கான்னு வந்து நம்ம பார்த்துடலாம் பாருங்கள். சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டு செம்மையாக இருக்குது. அதாவது கொதிக்காத முன்னிட்டே நல்லா இருக்குது. இப்போ இது ஒரு 4 கிளறு கிளறி மூடி போட்டு நல்லா அழகாக கிரேவி மாதிரி சுண்டி எண்ணெய் பிரிஞ்சு, அதாவது நெய் எண்ணெய் தேங்காய் பால் எல்லாமே பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு அடுப்பை சிம்மில் வச்சு நம்ம கிளறினோம்னா சூப்பரான தேங்காய் பால் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. சூப்பும் ரெடி ஆயிடுச்சு. நல்லா கொதிச்சிட்டு இருக்கு பாருங்க. கடைசியாக வந்து சூப்பை தாளிச்சு ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிடுவோம் சிக்கனுக்கு. கொத்தமல்லி தழை போட்டாதாங்க வந்து அந்த கறி குழம்பு கறி எதுவாக இருந்தாலும் நல்ல ஒரு சுவையாக இருக்கும். இப்போ நல்லா கிளறி விட்டு உப்பு இருக்குதான்னு நம்ம வந்து முன்னாடியே பார்த்துருக்கோம், இருந்தாலும் அப்பப்போ கொஞ்சம் பார்த்துக்கணும்ல. இப்போ பார்த்தாச்சு, உப்புலாம் கரெக்டாக இருக்குது. யார் யாருக்கு சிக்கன் சூப்பு பிடிக்கும்னு சொல்லுங்கள். நான் இன்னைக்கு வந்து ரொம்ப நாளாக செஞ்ச சிக்கன் சூப்பு தாங்க. முதல் முறையாக நான் செய்யலை. இது வந்து ரொம்ப நாளாக செஞ்ச ஒரு குழம்பு சொல்லலாம், ரசம் சொல்லலாம், எல்லாமே சொல்லலாம். இப்போ சூப்பை தாளிச்சுக்கலாம். நான் நெய் தான் ஊற்றிருக்கேன் இன்னைக்கு, முழுசாக நெய் தான். எண்ணெய் வாங்கினாதான் அடுத்தது சிக்கன் வடை போடலாம் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கேன். இப்போ சூப்பை தாளிச்சுக்கலாங்க. எப்பவும் போல் கொஞ்சமாக கரம் மசாலா தூள், கருவேப்பிலை போட்டு தாளிக்கிற பட்டை லவங்கம் தேவைப்பட்டால் போட்டு அப்படியே நல்லா ஒரு 2 கலக்கு கலக்கி அப்படியே தூக்கி ஊற்றுனோம்னா சூப்பராக தாளித்த வாசனை பார்த்தீங்கன்னா வீடு ஃபுல்லாக. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு தெரியுங்க. ஆமாம், உண்மையாக சொல்கிறேன். சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்குமே ஞாயிற்றுக்கிழமைனா இஞ்சி பூண்டு வாசனை, சிக்கனு மட்டனு, இதுதான் எனக்கு தெரிஞ்சது. இதெல்லாமே இருந்தால் தான் அந்த ஞாயிற்றுக்கிழமை முழுமையாக வந்து அவங்களுக்கு வந்து போன மாதிரி தெரியுங்க. இப்போ வந்து சூப்பராக எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை என்னென்ன சமைச்சு சாப்பிட்டீங்கன்றதை மறக்காமல் சொல்லுங்கள். வாங்க சாப்பிடலாம்.